வணக்கம் நண்பர்களே, இது ஒரு முக்கியமான வீடியோ, இது ஒரு எச்சரிக்கை பதிவும் கூட. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த புதன்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் காரில் வரும்பொழுது ஆதிரங்கம் அருகில் வெள்ளருக்கு செடி பார்த்தேன். அதன் பூக்கள் எனக்கு தேவைப்பட்டதால் பூக்களை பறித்து கொண்டேன். எருக்கும் பால் ஒரு துளி விரல்களில் பட்டிருந்தது, துடைத்து விட்டேன். வீட்டுக்கு வந்து சுமார் அரை மணி நேரம் கழித்த பிறகு எதர்ச்சியாக எனது விரல் கண்களில் பட லேசாக எரிய ஆரம்பித்தது. அலர்ஜியாக இருக்குமோ என்ற நினைப்பில் அந்த விரலால் மேலும் கண்களை தேய்க்க எரிச்சல் அதிகமானது. ஒரு கட்டத்தில் ஏதோ விபரீதமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்று உள்மனம் சொன்னது. அப்போதுதான் எனக்கு எருக்கம்பால் கையில் பட்டது நினைவுக்கு வந்தது. கண்கள் சிவந்தது. தண்ணீரில் அலசினேன். எரிச்சல் குறைந்தது. உடன் மருத்துவரை பார்க்க வேண்டும் என்று பலரும் வற்புறுத்தினாலும் கொரோனா காலத்தில் திருத்துறைப்பூண்டியில் மருத்துவரை பார்ப்பது மிக கடினம் என்பதால் காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டேன். காலை மூன்று மணிக்கு எழுந்தபோது வலது கண்ணில் ஏதோ மாற்றத்தை உணர்ந்தேன். பார்வை மங்கியது. அதிர்ந்தேன். முகம் பார்க்கும் கண்ணாடியில் இடது கண்ணை மறைத்தபடி வலது கண்ணால் பார்த்தால் என்னுடைய உருவம் எனக்கு தெரியவில்லை. பார்வை இழந்துவிட்டது என்ற நினைப்பே எனக்கு கலக்கத்தை கொடுத்தது. உள்ளுக்குள் அழுது கொண்டே இருந்தேன். மறுநாள் புதுமனை புகுவிழா. இப்படி ஆகிவிட்டது. எல்லோரும் உற்சாகமாக இருக்கும்போது எனக்கு ஒரு கண் பார்வை தெரியவில்லை என்பதை எப்படி சொல்வது? பொடிது பொழுது விடிந்த பிறகு அருகே இருந்த டூ வீலரில் பதிவு எண்ணை பார்க்க முடியவில்லை. காலை பதினோரு மணிக்கு திருத்துறைப்பூண்டி கண் மருத்துவர் பன்னீர்செல்வம் அவர்களை சந்தித்தேன். பரிசோதித்துவிட்டு கண்ணின் கருவிழி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றார். கசக்கி போட்ட காகிதம் போல இருக்கிறது என்றும் சொன்னார். வலது கண்ணால் எதிரே இருக்கும் எழுத்துக்களை படிக்கச் சொன்னார். எனக்கு எனக்கு எழுத்துக்கள் இருப்பதே தெரியவில்லை என்று சொன்னேன். பார்வை தற்காலிகமாக போயிருக்கிறது, பயப்பட வேண்டாம், பத்து நாட்களுக்குள் பார்வை திரும்பி வந்துவிடும் என்றார். சில மருந்துகளை எழுதி கொடுத்தார். அடிக்கடி போட்டேன். இரண்டு நாளில் நூறு பர்சன்ட் பார்வை திரும்பியது. எருக்கஞ்செடியின் பால் விரல்களில் பட்டு கண்ணில் வைத்ததற்கே இந்த நிலை என்றால் நேரடியாக கண்ணில் பட்டு இருந்தால் பார்வை இழப்பு தவிர்க்க இயலாது போயிருக்கும். ஆசிரியர்கள் தங்கள் பள்ளி சிறுவர்களை எருக்கஞ்செடி பக்கம் செல்லவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எருக்கஞ்செடியின் பால் பற்றி எல்லோருக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய மகன்களுக்கும் மகள்களுக்கும் இந்த அறிவுரையை கூற வேண்டும். எருக்கஞ்செடி ஒரு விஷம் போன்றது என்பதை அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை நான் பதிந்து கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. எருக்கம்பால் வந்து ரொம்ப ஒரு விஷத்தன்மை வாய்ந்தது. கண்ணில் பட்டால் கண் பார்வையை வந்து இழந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு சின்ன பிள்ளைங்களை எருக்கம்பால் கிட்ட போகாத பார்த்துக்குங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.